தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அ.இ.அ.தி.மு.க.வை அமோக வெற்றி பெறச் செய்து முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் நல்லாட்சி அமைக்க கழக தொண்டர்கள் அனைவரும் முழு மூச்சுடன் செயல்பட வேண்டும் என தமிழகம் முழுவதும் நடைபெற்ற அ.இ.அ.தி.மு.க. நிர்வாகிகள் மற்றும் வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டங்களில் வலியுறுத்தப்பட்டது. முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதா தமிழகத்தின் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க. வேட்பாளர்களை அமோக வெற்றி பெறச் செய்யும் வகையில் கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் தீவிரமாக பணியாற்ற வேண்டும் என அன்பு கட்டளை இட்டிருந்தார். அதற்கு இணங்க திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி தொகுதிக்கு உட்பட்ட கண்ணமங்கலம் பேரூராட்சிக்கு உட்பட்ட ஐந்து மண்டலங்களில் வடக்கு மாவட்ட கழகம் சார்பில் வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் அமைச்சர் திரு முக்கூர் என் சுப்பிரமணியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் வாக்குச்சாவடி வாரியாக வாக்காளர்களை கணக்கெடுத்து ஐம்பது வாக்காளர்களுக்கு ஒரு கமிட்டி உறுப்பினர் என பிரித்து அவர்களிடம் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் ஐந்து ஆண்டுகால சரித்திர சாதனைகளை விளக்கமாக எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டும் என ஆலோசனை வழங்கினார். இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை தெற்கு மாவட்ட கழகம் சார்பில் ஒன்றிய பகுதியில் உள்ள ஆண்டாப்பட்டு, அரடாப்பட்டு உள்ளிட்ட பதினேழு ஊராட்சிகளில் வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளர், நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தொகுதிக்கு உட்பட்ட காஞ்சி கோவிலில் பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அமைச்சர் திரு தோப்பு என் டி வெங்கடாச்சலம் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பாமக கட்சியில் இருந்து பதினைந்து பேர் விலகி அ.இ.அ.தி.மு.க.வில் தங்களை இணைத்துக் கொண்டனர். திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் ஆவடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பட்டாபிராம், திருமுல்லைவாயல் உள்ளிட்ட ஒன்பது வார்டுகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி ஒருங்கிணைப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் திரு எஸ் அப்துல் ரஹீம் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தேர்தலின் போது முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான பொற்கால ஆட்சியில் ஏழை எளிய மக்களுக்கென செயல்படுத்திய எண்ணற்ற மக்கள் நலத் திட்டங்களை விரிவாக எடுத்துரைத்து வாக்கு சேகரிப்பதுடன் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அ.இ.அ.தி.மு.க அமோக வெற்றி பெற அரும் பணியாற்றிட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. கையேடுகளும் வழங்கப்பட்டன. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொன்னேரி சட்டமன்ற தொகுதி, சோழவரம் ஒன்றியம் அருமந்தை, திருநிலை உள்ளிட்ட பத்து ஊராட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மத்திய மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி கழகம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் வாக்கு சேகரிப்பாளர்களுடன் வீடு வீடாகச் சென்று முதலமைச்சரின் சரித்திர சாதனைகளை எடுத்துரைத்து வரும் சட்டமன்ற தேர்தலில் கழக வேட்பாளர்களை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் நாடாளுமன்ற உறுப்பினர் திருமதி மரகதம் குமரவேல், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மதுரை புறநகர் மாவட்ட அ.இ.அ.தி.மு.க சார்பில் திருப்பரங்குன்றத்தில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட கழக செயலாளரும் மேயருமான திரு ராஜன் செல்லப்பா கலந்து கொண்டு தேர்தல் களப்பணியாற்றுவது குறித்த ஆலோசனைகளை வழங்கினார். இதில் கழக நிர்வாகிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். வேலூர் கிழக்கு மாவட்ட ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மேல்விஷாரம், வாலாஜாபேட்டை உள்ளிட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பகுதிகளில் வாக்குச்சாவடி வாக்கு சேகரிப்பாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டங்கள் நடைபெற்றன. கிராமங்கள் தோறும் நேரடியாக சென்று பொதுமக்களை சந்தித்து அ.இ.அ.தி.மு.க அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து வாக்கு சேகரிக்க வேண்டுமென வலியுறுத்தப்பட்டது. கையேடுகளும் வழங்கப்பட்டன. இதில் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் பங்கேற்று ஆலோசனைகளை வழங்கினர்.